பவுல் நற்செய்தியை பரப்புவதற்காக பயணம் செய்தபோது சில சிரமங்களும் சவாலான விஷயங்களும் இருந்தன. நாம் மிகவும் கடினமான ஒன்றை தெரிந்தெடுக்க வேண்டுமானால் அது பிலிப்பு நகரத்தில் இருந்த ஒன்றை தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். பவுலும் அவருடைய கூட்டாளியான சீலாவும் பிலிப்பியில் ஜெபித்து கொண்டிருந்த மக்களை சந்தித்து அவர்களுக்கு நற்செய்தியை பிரசங்கித்தார்கள். ஜெபிக்க திரும்பும் வழியில் அவர்கள் ஒரு பேய் பிடித்த பெண்ணை சந்தித்தார்கள். பேய் பிடித்த பெண் குறி சொல்லி பணம் சம்பாதித்து கொண்டிருந்தாள். அவளுடைய எஜமான் பணத்தை எடுத்துக்கொண்டான். பவுல் சில நாட்கள் அந்த பெண்ணை கண்காணித்து பின்னர் இயேசுவின் நாமத்தில் பேயை விரட்டினான். அந்த பெண்ணின் எஜமான் தன் பணத்தை போய்விட்டது என்று நினைத்தான். ஆனால் அவன் பவுலையும் சீலாவையும் பிடித்து சந்தைக்கு இழுத்து சென்றான். அங்கிருந்த அதிகாரிகள் எஜமானரின் பேச்சை மட்டுமே கேட்டு பவுலையும் சீலாவையும் அடித்து சிறையில் அடைத்தனர். அப்போஸ்தலர் பதினாறில் அந்த நேரத்தில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பவுலும் சீலாவும் பற்றிய ஒரு கதை உள்ளது. பவுலும் சீலாவும் சிறையில் கடவுளை புகழ்ந்தனர். மேலும் நிலம் அதிர்ந்தது, சிறைச்சாலை கதவுகள் திறந்தன என்று கூறப்படுகிறது. பூகம்பத்தால் ஆச்சரியப்பட்ட சிறைச்சாலைக்காரர் பவுலும் சீலாவும் தப்பித்து விட்டதாக நினைத்து பின்னர் தன்னை கொல்ல முயன்றார். ஆனால் பவுல் அவர்களை தப்பிக்கவில்லை என்று சத்தமாக அறிவித்தார். பவுல் சிறைச்சாலைக்காரரிடம், இயேசுவை நம்பு, நீயும் உன் குடும்பமும் இரட்சிக்கப்படுவீர்கள் என்று கூறினார். நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு மிஷனரி பயணத்தின் போது பவுல் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நேரத்தில் பவுல் பல தேவாலயங்களுக்கு கடிதங்களை அனுப்பினார். அவற்றில் பிலிப்பிய தேவாலயத்திற்கு ஒரு கடிதம் உள்ளது. பவுல் பிலிப்பியின் சிறையில் அடைக்கப்பட்ட நேரத்தை நினைவில் வைத்திருந்தாரா? பிலிப்பிய தேவாலயம் பவுலுக்கு உதவிக்கரம் நீட்டியது. அவர் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டார். பவுல் திருச்சபைக்கு தனது நன்றியை தெரிவித்து கடிதத்தில், இயேசு கிறிஸ்துவின் பாசத்தால் நான் உங்கள் அனைவரையும் எவ்வளவு ஏங்குகிறேன் என்பதற்கு கடவுள் என் சாட்சி என்று கூறினார்.
கடிதத்தின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் அவர் மகிழ்ச்சியாயிருங்கள் என்று கூறுகிறார். உண்மையில் இப்பொழுது கூட சுதந்திரம் இல்லாத சிறையில் வாழ்வது எளிதாக இருக்காது. ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சிறையில் அது இன்னும் கடினமாக இருந்திருக்க வேண்டும். மகிழ்ச்சியை கண்டுபிடிப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாக இருந்த சூழ்நிலையிலும் கூட பவுல் கூறுகிறார், எதைப்பற்றியும் கவலைப்படாதிருங்கள். ஆனால் எல்லாவற்றிலும் ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் நன்றியுணர்வுடன் உங்கள் விண்ணப்பங்களை கடவுளிடம் தெரிவிக்கவும். பவுல் சிறையில் இருந்தபோதிலும் அவர் கடவுளிடம் ஜெபித்ததால் அவர் நன்றி உணர்வுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்க முடிந்தது. தனக்கு உதவிய பிலிப்பிய திருச்சபையின் உதவி மற்றும் ஜெபங்களைப் பற்றி அவர் சிந்திக்கும்போது நன்றி உணர்வுடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்க முடிந்தது. எனவே எனக்கு பலன் தருபவர் மூலம் நான் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று அவர் ஒப்புக்கொள்ள முடிந்தது. பிலிப்பியில் உள்ள திருச்சபைக்கு எழுதிய கடிதத்தின் முடிவில் பவுல் எழுதினார், என் கடவுள் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிழ்ச்சியில் தம்முடைய ஐசுவரியத்தின்படி உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வார். பிலிப்பியில் உள்ள திருச்சபை பவுலின் தேவைகளுக்கு உதவியதும், பவுல் பிலிப்பியில் உள்ள திருச்சபைக்காக ஜெபித்ததும், சிறைச்சாலையின் கடினமான சூழ்நிலைகள் இருந்தபோதிலும் அவர்கள் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் வாழ அனுமதித்ததாக தெரிகிறது.